உறவுகளுக்கு வணக்கம். கோபம் குறையணும்னா தியானம் பண்ணுங்க, இல்லை நல்ல இசையை கேளுங்க, அதுவும் இல்லைன்னா தலைங்கீழ ஒன்று ரெண்டு மூணு எண்ணுங்க. இது மாதிரியான டிப்ஸ் எல்லாம் கேட்டுட்டு ட்ரை பண்ணி பார்த்தாலும் உங்கள் கோபம் குறையலையா? நாம் நம்மக்கிட்ட இருக்கிற கோபத்தை குறைக்க ட்ரை பண்ணும்போது அந்த கோபத்தை நோய் மாதிரியே ட்ரீட் பண்ணுறோம். கோபங்கிறது ஆணுக்கு பெண் மேலேயும் பெண்ணுக்கு ஆண் மேலேயும் ஏற்படுற உணர்வு மாதிரி ஒரு உணர்வு தானே தவிர அது நோய் கிடையாது. ஸோ மனிதனுக்கு ஏற்படுற கோபங்கிற உணர்வு எல்லையை மீறி அதிகமாக வரும்போது தான் நம்ம கூட இருக்கிற உறவையும் நம்மளோட உடலையும் பாதிக்குது. இது மாதிரி எல்லையை மீறி வர்ற கோபத்தை எப்படி கட்டுப்படுத்தணும்னு பல பேர் பல வீடியோவில் சொல்லியிருந்தாலும் உங்களால் உங்கள் லைஃப்பில் ஈஸியாக கடைபிடிக்க முடிஞ்ச டிஃப்ரெண்டான ஆறு டிப்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் அசுவி. நமக்கு வர்ற கோபத்தினால உறவுகளை இழக்கிறது முன்ன பின்ன இருந்தாலும் நம்ம ஆரோக்கியத்தை இழந்து நோயாளியாகவே மாறிடுறோம். ஸோ நம்ம படுற கோபத்தினால நம்ம உடம்புக்கு என்னென்ன பிரச்சனையெல்லாம் ஏற்படுதுன்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்கங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு அந்த கோபத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணணுங்கிற டிப்ஸை பார்க்கலாம். மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, வெறும் பத்தே செகண்ட் நாம் கோபப்படுறதோட தாக்கம் நம்ம உடம்புல எட்டு மணி நேரம் இருப்பதாகவும், நம்ம உடம்புல இயல்பாக சுரக்க வேண்டிய சுரப்பியெல்லாம் அதிகமாக சுரக்கிறதாகவும், முக்கியமாக அல்சர் மாதிரியான குடல் நோய் கோபத்தினால அதிகமான நபர்களுக்கு ஏற்படுறதோட மட்டும் இல்லாமல் மூளையில் சுரக்க வேண்டிய சுரப்பிகளும் அதிகமாக சுரந்து தலைவலியை ஏற்படுத்துறதோட நாளடைவில் ஞாபக மறதியை ஏற்படுத்தி ஹோமோ ஸ்டேஜுக்கு கூட கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்கிறாங்க. இதையெல்லாம் விட சீரியஸான விஷயம் என்னென்னா, கட்டுப்படுத்த முடியாத உச்சபட்ச கோபம் வரும்போது அது நம்ம உடலில் ப்ரெஷர் அதிகரித்து இதயம் சார்ந்த நோய் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருப்பதாகவும், ஏன் ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு கூட கோபம் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குன்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. ஸோ நம்மளோட உடம்புல ஏற்படுற நோய்களுக்கெல்லாம் அடித்தளமாக இருக்கிற கோபத்தை எப்பவுமே கட்டுப்படுத்துறதுக்கான முயற்சியை பண்ணுறோமே தவிர அதை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறதே இல்லை. கோபத்தை குறைக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டா கட்டுப்படுத்துறதுக்கான வழியை தேடுறதை விட்டுட்டு குறைக்கிறதுக்கான வழியை தேடுங்க. அதுதான் சரியான வழி. கோபத்தை குறைக்கணும்னு ஆசைப்படுற உங்களுக்கு முதல் டிப்ஸ் என்னன்னா, உங்கள் கூட இருக்கிற உறவினர்களில் சில பேர் உங்களை பெருமையாக பேசுகிறதா நினச்சிக்கிட்டு உங்கள் கோபத்தை பெருமையாக உங்கள் காது படவே பேசுவாங்க. அவனுக்கு சுருக்குன்னு கோபம் வருப்பா, அவளுக்கு மூக்கு மேலே கோபம் வருங்கிறேன், அவருக்கு கோபம் வந்தால் என்ன பண்ணுவாருன்னே தெரியாது, இது மாதிரியெல்லாம் பேசுவாங்க. இது மாதிரியெல்லாம் பேசுகிறவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட இருந்து முதல்ல தள்ளி இருங்க. அவங்க உங்களை பெருமையாக பேசுகிறதா நினச்சிக்கிட்டு உங்களுக்குள்ளே இருக்கிற கோபத்துக்கு தீனி போடுறாங்க. இதனால அந்த கோபம் வளருமே தவிர ஒருபோதும் குறையாது. இந்த பெருமை பேச்சினால நீங்கள் காட்டுற லேசான கோபம் கூட மற்றவங்களுக்கு அது பெரிய கோபமாக தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக முதல் டிப்ஸ் என்னன்னா, உங்கள் கோபத்தை பெருமையாக பேசுகிறவங்க கிட்ட இருந்து விலகி இருக்கிறது தான். அடுத்ததாக இரண்டாவது டிப்ஸ், இது கொஞ்சம் கேட்கறதுக்கு சில்லித்தனமாக இருந்தாலும் நல்ல பலன் தரக்கூடிய டிப்ஸ்ன்னே சொல்லலாம். நிறைய நண்பர்கள் ட்ரை பண்ணி பார்த்து அவங்களுக்கு பலன் கொடுத்ததாகவும் சொன்ன டிப்ஸும் கூட. இதுக்கு முன்னாடி நீங்கள் கோவப்பட்ட கடுமையான தருணமாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை இப்போ அடிக்கடி கோவப்படுற விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கோபத்தையும் அந்த கோபத்தினால சந்தித்த விளைவையும் ஒரு பேப்பரில் எழுதுங்க. முக்கியமான குறிப்பு என்னென்னா, தனிமையில் தனியாக உட்காந்து எழுதுங்க. அதை எழுதி முடித்ததும் உங்களால் எந்த அளவுக்கு அந்த பேப்பரை கிழிக்க முடியுமோ அந்த அளவுக்கு கிழிச்சு அதை வீட்டில் எரியிற அடுப்புலையோ இல்லை தனியாக தீ போட்டோ எரிச்சிடுங்க. இது போல் உங்களுக்கு கோபம் வரும்போதெல்லாம் செஞ்சு பாருங்க. உங்கள் கோபம் குறையிறதையும் அதனால உங்கள் மனசு மகிழ்ச்சியாக இருக்கிறதையும் உணர முடியும். அடுத்து மூணாவது டிப்ஸ் என்னென்னா, நீங்கள் கோபமாக இருக்கும்போது எப்பயாவது வாங்கணும்னு ஆசைப்பட்ட உங்களுக்கு பிடிச்ச பொருளை வாங்கினீங்கன்னா அந்த பொருளை வாங்குறதுனால ஏற்படுற மகிழ்ச்சி உங்ககிட்ட இருக்கிற கோபத்தை தணிக்கிறதையும் உங்கள் மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதையும் உணர முடியும். அதுக்காக விலையுறந்த பொருளை தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஆனாலும் வாங்குற பொருள் உங்களுக்கு பிடிச்ச பொருளாக இருக்கணுங்கிறது அவசியம். அடுத்து நாலாவது டிப்ஸ் என்னென்னா, இப்போ இந்த வீடியோவை பார்க்கும்போது இனிமேல் கோவமே படக்கூடாதுன்னு நினைப்பீங்க. ஆனால் நாளைக்கு அதுக்கு தான் யூடியூப், ஃபேஸ்புக் இது மாதிரி ஆன்லைனில் கோவப்படாமல் இருக்க சொல்கிற டிப்ஸு, வீடியோ எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணிவிடுங்க. ஏன் இந்த வீடியோவை கூட டவுன்லோட் பண்ணிவிடுங்க. டவுன்லோட் பண்ணுறது முக்கியம் இல்லை, அந்த வீடியோவை கோபம் பட்டத்துக்கு பிறகு உட்காந்து பார்க்காம கோபம் வர்றதுக்கு முன்னாடி தினந்தோறும் பார்த்துடுங்க. இதோட வைஃப்லேயே உங்களோட கோபம் தினந்தோறும் குறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்ததான் அஞ்சாவது டிப்ஸ் என்னென்னா, இது கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் உங்கள் கோபத்தை முழுசாக உங்கள் மனசிலிருந்து விரட்டி அடிக்கிறதுக்கான பெஸ்ட்டு டிப்ஸு இதுதான். எந்த வேலையையும் கொஞ்சம் முன்னாடியே செய்கிறது தான் அது. எங்கே புறப்பட்டாலும் என்ன செஞ்சாலும் அதை மற்றவங்க செய்யறதுக்கு முன்னாடியே நம்ம செய்யறது தான். ஏன்னா இங்கே முக்கியமாக கோபம் தொடங்குறதே அவசரமாக எந்த வேலையும் செய்யறதுனால தான். அவசரமாக எதை செய்ய முற்பட்டாலும் அதோட விளைவு கோபமாக தான் இருக்கும். ஏன்னா அவசரமாக செய்கிற வேலையில் பொறுமை இழக்கப்படுது. அப்படி பொறுமை இழக்கப்படும் போது அது கோபமாக மாறுது. அதனால் எந்த வேலையும் செய்யறதா இருந்தாலும் கொஞ்சம் முன்னதாகவே செஞ்சிருங்க. ஃபைனலாக ஆறாவது டிப்ஸ் என்னென்னா, கோபம்னு வந்தாலே முதல்ல சரி பண்ண வேண்டியது மனசை தான் நினச்சிக்கிட்டு மனம் சார்ந்த விஷயங்களை கடைபிடிக்க ஆரம்பிச்சிடுறோம். எல்லாருக்கும் மனம் சார்ந்த விஷயந்தான் கோபம் வர்றதுக்கு காரணமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. உடல் சார்ந்த பிரச்சனை இருந்தாலும் கோபம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உடல் சார்ந்து எதுவும் பிரச்சனை இருந்தால் அதை கவனிச்சாலே கோபம் தானாக குறைஞ்சிரும். உணவை பொறுமையாக சாப்பிட்றது, தண்ணியை உட்காந்து குடிக்கிறது, ஆப்போசிட்டாக உள்ள உணவுகளை ஒரே நேரத்தில் சாப்பிட்றத தவிர்க்கிறது, இதையெல்லாம் கடைபிடிக்கலாம். எது எப்படியோ கோபத்தை காட்டுறதுங்கிறது வேணும்னா அடுத்தவங்க கிட்டையா இருக்கலாம். ஆனால் அதோட விளைவும் பாதிப்பும் நமக்கு தான்.